தன் நம்பிக்கை உனக்கிருந்தால் மனிதா நீதான் கடவுளடா. பிறப்பது ஒரு முறைதான் மனிதா, நினைத்ததை நடத்திடடா.
ஸோ ஓகே, இந்த வீடியோ வந்து C S B Chennai School of Banking phone பண்ணி கோர்ஸ் டீட்டெயில் என்கொயரி பண்ணீங்களா, உங்களுக்காக இந்த வீடியோ கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்களேன். இப்போ ஆர் இன்ட்ரெஸ்டட் இந்த நம்பர் கால் பண்ணிங்க பாருங்கள். இது இது bank exam coaching சொல்கிறோம் இல்லையா, எம்ப்ளாய்மெண்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரைனிங். அது இது டார்கெட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ். இப்போது ஆகஸ்ட் மந்த் ஸ்டார்ட் பண்ணுற பேட்ச் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடலாம். மீன்ஸ் அதுக்கேற்ற மாதிரி ட்ரெயின் பண்ணுவோம். அது இது officer bank P one clerk target வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ங்க. இப்போ நீங்கள் ஆகஸ்ட்டு ஜாயின் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட்டில் எக்ஸாம்ஸ் வரும். ஆகஸ்ட்டு ஒன் இயர் ப்ரிப்பரேஷன் பண்ணிங்கன்னா ஈஸியாக பாஸ் பண்ணி முடிச்சிடலாம், கேரண்டியாக ஜாபுக்கு போகலாம். இதெல்லாம் ஒரு I B P S, State Bank of India, S B I, R R B, railway, S S C, Staff Selection Commission also ரயில்வேயும் சேர்த்து ட்ரைனிங் தரும் உங்களுக்கு. Plus E S I, employee state insurance, E P F O insurance, NABARD bank, Food Corporation of India, officer and assistant எல்லாமே சேர்ந்து பண்ணிடுறோம். நீங்கள் கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது ஒரு ஜாப் வந்து will get you. Okay, but அதுக்கு நீங்கள் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபர்தர் டீட்டெயில் வேணும் அதில் கால் பண்ணுங்களேன். ஏஜ் லிமிட்டு, குவாலிஃபிகேஷன் கொஞ்சம் சிரமம் பார்க்காம நேராக விசிட் பண்ணிவிடுங்க. விசிட் பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். பட் ஜென்ரலி என்னை மீட் பண்ணணுன்னா நீங்கள் டுவெல் தேர்ட்டி அந்த மாதிரி வாங்க. டுவெல் தேர்ட்டி அந்த மாதிரி டைமில் வந்தீங்கன்னா உங்கள் டவுட் எல்லாமே லிஸ்ட் எடுத்துகிட்டு வாங்க, கிளியர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இதுதான். ஸோ I'm talking from வந்து சென்னை ஸ்கூல் ஆஃப் Banking. இதான் அட்ரஸ் பார்த்துங்க. We make it happen, அவ்வளோதான். நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பாஸ் பண்ண வச்சு ஜாப் கிடைக்க வச்சிடும். நைன்ட்டி நைன்ட்டி எயிட்லேருந்து ரன் பண்ணிகிட்ருக்கோங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. அது இங்கேருந்து தான் சரியா. மோஸ்ட் ஆஃப் the ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி பர்சன்டேஜ் எம்ப்ளாயீஸ் எல்லாமே Chennai school of banking staff தான். ரிமைனிங்லாம் அதுக்கும் ஓல்டாக இருப்பாங்க இல்லையா, அவங்க தான். ஓகே, ஸோ ரொம்ப நியர் தான். நீங்கள் வெப்சைட் செக் பண்ணும்போது சிஎஸ்பி சம்மந்தப்பட்ட கோர்ஸ் டீட்டெயில் இதில் பாருங்கள். அந்த பேங்க் வேக்கன்சிஸ்லாம் இருக்கு இல்லையா, பேங்க் வேக்கன்சிலாம் வந்து இந்த வெப்சைட்டில் செக் பண்ணி பாருங்களேன். வெரி நியர், டி நகர் வந்து வெரி நியர். நீங்கள் டி நகர் பஸ் ஸ்டாண்ட் இறங்கிட்டு அதுவும் பக்கம் தான். கால் பண்ணுங்கள், லொக்கேஷன் ஷேர் பண்ணுவாங்க. மாமல்லா ரயில்வே ஸ்டேஷன் வெரி நியர் தான் உங்களுக்கு அது. ஓகே, ஸோ சொன்னது தான். லாஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ரன் ஆகிட்டு இருக்குங்க சென்னை ஸ்கூல் ஆஃப் Banking. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கோம் ட்ரெயின் பண்ணுறதுல. டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக் எத்தனை ஃபேக்கல்ட்டி ஸ்டார்ட் பண்ணணுமோ அதே ஃபேக்கல்ட்டி தான் கண்டினியூவாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். சிறப்பாக ட்ரெயின் பண்ணோம். எங்களுக்கு நாங்களே ட்ரெயினாக இருக்குல்ல. ஒரு விஷயத்தை டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் டீச் பண்ணும்போது டிஃப்ரெண்ட் மெத்தடாலஜி, அப்டேட்டட் மெட்டீரியல் வச்சுட்டு டீச் பண்ணிகிட்ருக்கோம். சரியா? உங்கள் முப்பத் மோர் தென் தேர்ட்டி தௌசண்ட் இருக்காங்க. நாங்கள் மேக்ஸிமம் கவுண்ட் பண்ண முடியும், ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறோம். மோர் தென் ஃபார்ட்டி தௌசண்ட் கூட இருக்காங்க. அது பிகினிங்லாம் கவுண்டிங் வைக்கல, ஸ்டார்டிங் பீரியடில் வந்து கவுண்டிங் வைக்கல, அவ்வளோதான். ஸோ உங்கள் பகுதியிலையும் ஒருத்தர் இருப்பாங்க, செக் பண்ணி பார்த்துன்னா உங்கள் ஏரியாவிலும் ஒருத்தர் இருப்பாங்க. சரியா? நீங்களும் கோர்ஸ் ஜாயின் பண்ணி வேலைக்கு ஜாயின் பண்ணுங்கள். ஓகே, ஸோ எக்ஸலண்ட் ட்ரைனிங் தரும் வித் ஸ்டடி மெட்டீரியலோடு சேர்ந்து. ட்ரெயின் ஐ மீன் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஒன் ஆர் டூ அட்டம்ப்ட்லேயே உங்களுக்கு ஜாப் கிடைக்க வச்சிருங்க. அது ஒரு ஒரு முயற்சியிலே வந்து ஒன் ஆர் டூ அட்டம்ப்ட்லேயே உங்களுக்கு ஜாப் கிடைக்க வச்சிடும். அண்டு சப்போஸ் உங்களுக்கு ஜாப் கேரண்டின்னு ஒன்று தரணும் இல்லையா, கேட்பீங்க இல்லையா, அது எப்படி ஜாயின் பண்ணிட்டா கண்டிப்பாக வேலை கிடைக்குமான்னா பண்ண முடியும். நாங்கள் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு அப் டு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ட்ரெயின் பண்ணுறோம். த்ரீ இயர்ஸில் என்னெல்லாம் பண்ணுவோம், ஒரு ஹண்ட்ரட் மார்க் டெஸ்ட் வைப்பாங்க. அது actually triple one hundred and mark test, offline test இருக்கு இல்லையா, அது plus more than five hundred online test, more than five hundred online test. நீங்கள் அந்த ஹண்ட்ரட் அண்ட் லெவன் டெஸ்ட்டை வந்து சிஎஸ்பி ப்ரீமிசஸில் நீங்கள் வந்து அட்டன் பண்ணணும். ஓகே, ப்ளஸ் ஆன்லைன் டெஸ்ட்டு நீங்கள் சிஎஸ்பி லேபும் யூஸ் பண்ணிக்கலாம், வீட்லேயும் பண்ணிக்கலாம். யூசர் நேம் பாஸ்வேர்டு உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க அது. சரியா? So August month starting batch இதுதான். Weekend batch morning nine to one thirty, four and half hours class இருக்கும். Only on Sunday. Eighteenth start ஆகுது. Twenty five weeks compulsory, minimum twenty five weeks learning period. After twenty five weeks ஆகலும் நீங்கள் three years up to Sunday Sunday every Sundays நீங்கள் வரலாம். அந்த சண்டேஸில் என்ன ஆகும்னா ரிவிஷன் கிளாஸ் எடுப்போம், mark test computer lab use பண்ணிக்கலாம், ஆஃப்லைன் டெஸ்ட் வைப்போம், டவுட் கிளியர் பண்ணிக்கலாம். வீக் டேஸ் பேட்ச் வரும்போது eleven to twelve thirty, one and half hour தான் கிளாஸாக, one and half hours teach பண்ண முடியாது, டீச் பண்ணிவிடுவாங்க. அது நீங்கள் அப் டு சிக்ஸ் பிஎம் வரைக்கும் சிஎஸ்பியில் படிக்கலாம். அதுக்கான ப்ரீமிசஸ் இருக்குது, நீங்கள் வந்து டேரெக்டாக செக் பண்ணிக்கலாம். இது Monday to Friday twenty third start பண்ண, இந்த பீரியடில் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு ஜாப் டெஃபினட்டாக கேரண்டி பண்ணலாம். ஓகேவா? இது ஃபர்தராக டிஸ்பிளே ஆகுது பாரு நம்பர், அதில் கால் பண்ணி தெரிஞ்சுங்களேன். இதாங்க pattern, reasoning ability, numerical or quantity of English, இதுதான் எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மெத்தடில் டீச் பண்ணுவோம். உங்களுக்கு ஷார்ட்கட் மெத்தடே சொல்லித்தரோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் forty three into eleven multiply பண்ணுறீங்களா, என்ன பண்ணுவோம் ஜென்ரலாக பாருங்கள், take left side number left, right side number right, add பண்ணி சென்டராக எழுதுங்க. இது ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாமே நீங்கள் கிளாஸ் எடுத்தால் அந்த வீடியோ ஒன் ஹவர் போகும், நீங்களும் பார்க்க மாட்டீங்க, வீடியோ ஷேரும் பண்ண முடியாது உங்களுக்கு அது. சரி, டேரெக்டாக வந்து தெரிஞ்சுங்களேன். மெயின் எக்ஸாம்ஸ் இதாங்க, reasoning, computer aptitude, data interpretation, general awareness, இங்கிலீஷில் அதே தான். இது எல்லாமே உங்களுக்கு கிளாஸாகவே எடுப்பாங்க, மெட்டீரியல் தருவாங்க. பிஓக்கு டிஸ்கிரிப்டிவ் வரும், கிளர்க்கு டிஸ்கிரிப்டிவ் கிடையாதுங்க. அது இதான் சிலபஸ். ரீசனிங்கில் பாருங்கள், சர்டன் டாபிக் தாங்க அது. இதை கிளியர் பண்ணிடணும். சிம்பிளிஃபிகேஷன் பாரு, ஆப்டிடியூடில் இதான் டாபிக்ஸ் இருக்குது, இங்கிலீஷில் இதுதான். அது இல்லாமல் டீட்டெயிலாக ஏ டு செட் வந்து டீச் பண்ணுவோம். சைமல்டேனியஸாக உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு அலாங் வித் ஆன்சர் வீடியோ சொல்யூஷனோட உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லும்போது இம்பார்ட்டன்ட் டேஸ். ஸோ இன்றைக்கி என்ன இம்பார்ட்டன்ட் டேஸ் அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. இந்த Banking அண்ட் எக்கனாமிக்ஸ் இருக்கு இல்லையா, banking what happen day by day என்ன அப்டேட் ஆகிட்டே இருக்குது. இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எல்லாமே கிளாஸ் எடுப்பாங்க உங்களுக்கு. அது நேஷனல் இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் கல்ச்சர்லாம் போகுது பாருங்க. ஸ்போர்ட்ஸ் ஒலிம்பிக்ஸ் போயிட்டு இருக்கு இல்லையா, எந்த கண்ட்ரி வந்து அதிகமான கோல்டு மெடல் வாங்கினாங்க, மெட்டல் வாங்கினாங்க, அந்த மாதிரி கொஷின்ஸாக கேட்பாங்க. சரியா? ப்ளஸ் அப்பாயின்மெண்ட்டு, நியூவாக யாரெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அஃபிஷியலி ரிஸ் ரிசைன் பண்ணது யார், புக்ஸ் அண்ட் ஆத்தர்லாம் நியூவாக வருது பாருங்கள், summit, awards, science and technology, இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் வந்து பிரிண்ட் அவுட் காப்பி தருவாங்க. டே பை டே படித்தா போதுமானது. ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிற ஹாபிட் இருந்தாலே போதும். பட் நாங்கள் தருவோம் உங்களுக்கு மெட்டீரியல், அதை படித்தா போதுமானது. ஓகே, இப்போ இங்கிலீஷ் ஸ்டடி பண்ணும்போது கூட ஆக்சுவலி பாருங்கள், ஒகேபுலரி படிக்கும்போது பேங்க் அப்படின்ற வேர்டை வச்சுட்டு இதெல்லாம் ஞாபகப்படுத்திக்கணுங்க. அது இப்போ ஒகேபுலரி படிக்கணும், எதை படிக்கிறது? ஒரு டைட்டில். ஸோ மணி அப்படின்ற வேர்டை வச்சுட்டு மணி சம்மந்தமாக என்ன வேர்டெல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியும், ஹியூமன் பாடின்னு வச்சுட்டு என்னெல்லாம் சொல்ல முடியும், இந்த மாதிரி ஒகேபுலரி உங்களுக்கு ஈஸியாக படிக்க வைப்பேன். ஆக்சுவலாக how many noun இருக்குது இங்கிலீஷில் சொல்லுங்கள்? எல்லாம் ஃபைவ் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா? பட் டென் நவுன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு கிளாஸஸ் வரும்போது டெய்லி ஒன் பை ஒன்னாக டீச் பண்ணிவிடுவோம். அது அந்த டென் நவுன்ஸை லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு ஒரு நாளைக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிங்கன்னா ஈஸியாக டெவலப் பண்ணிக்கலாம் இங்கிலீஷ். ஓகே, நீங்கள் டேரெக்டாக வாங்க சொல்கிறேன். ஓகே, ஸோ உங்களால் முடியாது அப்படின்னு நினச்சிட்டு ஐயோ எக்ஸாம் பாஸ் பண்ண முடியுமோ முடியாத ட்ரை பண்ணுறீங்களா, யாரோ ஒருத்தர் பண்ணிட்டு தான் இருக்காங்களே, சம்படி can do இட்னா you can do it. சரியா? Further information twelve thirty C S B visit பண்ண. But timing generally any time reach பண்ணலாம். From nine A M to six P M வரைக்கும் இருப்போம். பட் நீங்கள் ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்தால் தான் ஒரு உங்களை மீட் பண்ணி முடிக்க முடியும் இல்லையா? நைன் டு ஃபைவ் தேர்ட்டி டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். பட் என்ன மீட் பண்ணணுன்னா நீங்கள் டுவெல் தேர்ட்டிக்கு வாங்க. எதை ஃபர்தராக கொஷின் கேட்கணும், டவுட் கேட்கணும், டுவெல் தேர்ட்டி கால் பண்ணுங்க. டேரெக்டாக விசிட் பண்ணால் பெஸ்ட்டு. கான்ஃபிடென்ட்டாக வாங்க. சரியா? டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கும், உங்களை பாஸ் பண்ண வைக்கிற. பட் நாங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணணும். அடிக்கடி சொல்கிற விஷயம் அதுதாங்க. பர் டேக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ன்னு சொல்லும்போது கம்மியாக தெரியுது இல்லையா நமக்கு? பட் டெய்லி ஃபோர் ஹவர்ஸ் படிங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக தெரியுது பாருங்கள். இதுதான் நீங்கள் உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கணும். ஒரு ஒரு ஒன் இயர் உங்கள் ஸ்பெண்ட் பண்ணி உங்கள் ஸ்கில்லை நீங்கள் டெவலப் பண்ணிக்கணும். ஸோ வேர்ல்டே பார்த்தீங்கன்னா ரன் ஆகிறதே வந்து that is quantitative aptitude, English, அதான் மேக்ஸுங்க ஜென்ரலாக இங்கிலீஷ் அண்டு கம்ப்யூட்டர் நாலேஜ், இது தெரிஞ்சாலே போதுமான. ஜென்ரலாக மேக்ஸ்னு வச்சுல, மேக்ஸ்னு எம்எஸ்சி மேக்ஸ் இல்லைங்க, டே பை டே யூஸ் பண்ணுறோம் இல்லையா? இதெல்லாம் தெரிஞ்சுட்டு எனி எக்ஸாமினேஷன் நீங்கள் கிளியர் பண்ணிட்டு போகலாம். சரியா? ஃபர்தராக நேராக மீட் பண்ணணும். சரியா? Thank you so much.